மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் வணக்கங்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. முக்கியமாக குறிப்பாக மதுரை மாவட்டத்திலே இயங்கி வரும் நான்கு ஆதார கிளைகளான மதுரை மாநகர் கிளை, திருமங்கலம், சமயநல்லூர், வாடிப்பட்டி ஆகியவற்றில் தலைவர்களாகவும் மற்றும் ஆஃபீஸ் பேரர்ஸாக இருந்து வரும் அனைவருக்கும் இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அதாவது எங்களது உறவினர் வந்து திருவாடானை வட்டம், அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை வட்டம் இருக்குது. அதில் தொண்டி கடற்கரை, கடற்கரைக்கு பக்கத்தில் சின்ன தொண்டின்ற ஒரு சின்ன கிராமம், ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். அந்த அந்த மூணு கிலோமீட்டர் கிராமத்தில் மருதுபாண்டியன் அப்படிங்கிறவர் எங்கள் உறவினர் வசிக்கிறாருங்க. அவர் வந்து ஏற்கனவே ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸாக ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆனார். ரிட்டையர் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன், இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அப்போது அவர் வந்து இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் எனக்கு நிறைய ஆகிட்டே இருக்குது, இந்த பிரதம பிரதம மந்திரி அறிவித்த அந்த அந்த திட்டத்தில் வந்து அஞ்சு லட்சம் ஒரு வருஷத்துக்கு பயனடையலாம், எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க, அது பென்ஷனராக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தாலும் சாரி கவர்மெண்ட் சர்வெண்ட் வராது எழுபது வயசு, மற்ற பிற யார் வேணாலும் செவன்ட்டி இயர்ஸ் அதான் வந்து அடிப்படை தகுதி அவர்களுக்கு. செவன்ட்டி இயர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு முர்மு ஜனாதிபதி திருமதி முர்மு அவர்கள் அவர்களும் முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களும் இதை பற்றிய செய்தியெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து பலரும் செய்ய இதன் மூலம் பலனடைந்திருக்கிறார்கள் அவர்கள்லாம் அப்படின்லாம் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. எந்த ஸ்டேட்டில் இதை அறிவித்தாங்க பலனடைஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் அவர் அறிவித்த திட்டத்தில் முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, எழுபது வயசுக்கு மேலே இருக்கணும், வருஷத்துக்கு வந்து ஐந்து லட்சம் அவ அது மாதிரி, அது வந்து இல தங்குமிடம் இலவசம், மற்றபடி அவங்க நல்லா கவனிச்சுக்கிறவங்க டாக்டர்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் செய்திகள் வெளிவந்தன. சரி, இதுக்கு வந்து எப்படி நம்ம போய் அட்மிட் ஆகிறதுக்கு உண்டான கார்டு வேணும்ல. இப்போ ஒரு என்ஹெச்ஐஎஸ் ஸ்கீமில் ஏற்கனவே நம்ம கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ரிட்டையர் ஆன பிறகு ரிட்டையர் ஆன பிறகு அந்த என்ஹெச்ஐஎஸ் ஸ்கீமில் கொடுத்துருக்கிற அந்த கார்டை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஐயா, நான் ஏற்கனவே என்ஹெச்ஐஎஸ்சில் தொகை மாதம் மாதம் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா கட்டிகிட்டு இருக்கேன், பென்ஷன்லேருந்து ரெக்கவர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த இந்த உடல் நலிவுனால இந்த காரணத்துக்காக நான் இங்கே வந்து அட்மிட் ஆகிருக்கிறேன், இந்த கார்டை பயன்படுத்தி எனக்கு வந்து வரக்கூடிய செலவு தொகை இதில் கழிச்சிக்கணும், இல்லை இதிலிருந்து ரீஎம்பர்ஸ் பண்ணிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த கார்டை காமிப்போம். அப்போது அது வந்து நார்மலாக அந்த என்ஹெச்ஐ ஸ்கீமில் அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற திட்டம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கில் உள்ள ஸ்கீம் வந்து நாலு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம்.
முதல்ல ரெண்டு லட்சம் இருந்துச்சு ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ இப்போ தான் நாலு வருஷத்துக்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஃபேமிலி பென்ஷனர் வந்து இந்த இதை அவைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்கீம் இருக்குது. ஆனால் மா மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள், முர்மு அவர்கள் தவிர மாண்புமிகு பிரதமர் திரு மோடி அவர்கள் அறிவித்த திட்டத்தில் ஒரு வருஷத்துக்கே அஞ்சு லட்சம் ரூபாய் நாம் வந்து இதில் நமக்கு பெனிஃபிட். ஒன்லி திங் வந்து எழுபது வயசு கடந்திருக்கணும் என்பதுதான் க்ரைட்டீரியா. அதனால் அந்த சரி, இது சொந்தமாக யார் யார் கார்டு கொடுக்குறா வச்சுருக்கான்னு சொன்னால், எங்கள் சொந்தக்காரர்னு சொன்னோம் இல்லையா, மருதுபாண்டியன், அவர் வந்து மெடிக்கலில் எனக்கு வந்து மாதம் மாதம் எப்படியும் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவாகுது. இப்போ அவர் பேர் என்ன, பாரத பிரதமர் அவர்கள் அறிவித்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவர் அறிவித்த திட்டத்திற்கு உண்டான கார்டு வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டுகிட்டே இருந்தார். அப்புறம் அவராக போய் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கார்டை பிரிண்ட் பண்ணி, ஏற்கனவே ஒரு கார்டு வந்துச்சு, அது செல்லத்தக்கதில்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டாருங்க. அப்புறம் அவர் தொண்டியில் போய் ஒரு இ சேவை சென்டரில் போய் எடுத்திருக்கிறார். அவர் எடுத்த அந்த அஞ்சு லட்சத்துக்குரிய கார்டு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. இதுதான் அவர் வாங்கிட்டு வந்த கார்டு. அவர் பேர் மருதுபாண்டியன். அவருக்கு கொடுத்துருக்கிற இ சேவை மையத்தில் நூற்றம்பது ரூபா ரெண்டு கார்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். இதை வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து இதில் இதனால் எனக்கு வந்து இந்த பலாபலன் கிடைக்கும் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இது பின் சைடு. ஆதார் கார்டு கொண்டு போகணும், ஆதார் கார்டும் மொபைலும் கொண்டு போகணும் இ சேவை மையத்துக்கு. ஆதார் கார்டை வச்சு அவங்க இந்த கார்டு பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க போல் தெரியுது. முதல்ல காண்பிச்ச கார்டில் வந்து கீழே நம்பர் இருக்குது பாருங்கள், ஏதோ ஒரு number, some identification number is there. Maruthupandian, Ramanathapuram மாவட்டம், அது மாத்திரம் போட்டிருக்கிறாங்க. தெரியுதா எல்லாருக்கும்? தெரிகிற மாதிரி கிட்ட கொண்டு வந்து காமிச்சிருக்கிறாரு. ஃபைவ் லேக்ஸ்னு போட்டிருக்காங்க பாருங்கள் மேலே. இதுதான் புதுசாக அறிவிக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு அவர் இதுக்குண்டான கார்டை பிரிண்ட் பண்ணி எடுத்திருக்கிறார். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முந்தி கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று மதுரையில் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் state level meeting, annual meeting ஒன்று மதுரையில் தல்லாகுளம் பெருமாள் கோயில் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல நடத்தியிருக்கிறாங்க. சரி, இது பற்றி ஒரு கிளாரிட்டி அவங்க ஏதாவது சொல்லுவாங்களாங்கிறத பற்றி இவர் மருது பண்ணிட்டு மாவட்ட தலைவர் என்ன செஞ்சார் கேட்டார். ஐயா, அந்த மீட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வேறு சங்கத்தினர்கள் அனுமதி உண்டா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், அப்படி இல்லையா, அந்த சங்கத்தோட அஃபிலியேட் ஆகியிருந்தால் தான் அதில் வந்து உள்ளே நுழைய முடியும், அந்த மீட்டிங் நடத்துகிற அவங்க நடத்துகிற ஸ்டேட் மீட்டிங்கில். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் வேறு சங்கத்தில் இருக்கிறீங்க, ரிட்டையர்ட் ஆஃபீஸர் அசோசியேஷன் இருக்கிறீங்க, இந்த சங்கம் வந்து அதோட அஃபிலியேட் ஆகியிருந்தால் நீங்கள் வந்து உள்ளே தாராளமாக போகலாம், அதுக்கு அனுமதியை பெற்று உள்ளே போய் நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் சரி, நமக்கு அனுமதி கிடைக்க பெறாத ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து அதை ட்ரெஷரிஸ் சாரி அவங்க ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் நடத்தின அந்த ஸ்டேட் லெவல் ஆனுவல் மீட்டிங்கில் நடந்துக்கிற கலந்துக்கிற முடியல என்பது ஒரு வருத்தம் தான் ஒரு வருத்தம் தான். அப்போ அங்கேயே இதை பற்றி கேட்டுற சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒரு கார்டு நான் வாங்கியிருக்கிறேன் மருதுபாண்டியன் தொண்டிலிருந்து, இதுக்கு இதுக்கு தான் உண்டானதா அப்படின்னு அங்கே கேட்டு சொல்லியிருக்கார். வேறு யாரும் இங்கே வாங்கியிருக்காங்களா அப்படின்னு. யாருமே வாங்கலையா.
அதனால் இந்த கார்டை எதுக்காக அடையாளம் காமிக்கிறோம்னா, என்னய்யா இது ஆஸ்பத்திரியே வராமல் நீங்கள் பாட்டு கார்டை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கீங்களே எந்நேரம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லை, கார்டு எப்பவும் எடுத்து வச்சுக்கிற வேண்டியது ஸ்டாண்டர்ட் பெர்மிட். நம்ம வந்து ஒரு அட்வான்ஸாக எடுத்து வச்சுக்கிறது நல்லது தான். அந்த நேரத்தில் போய் தேடிட்டு இருக்காமல் அவங்க கேட்குற மாதிரி இருந்து நம்மகிட்ட ஏற்கனவே என்ஹெச்ஐஎஸ் கார்டு இருக்குது, கவர்மெண்ட்டில் கொடுத்தது என்ஹெச்ஐஎஸ் கார்டு எல்லோரும் வாங்கியிருப்பீங்க, பென்ஷன் எல்லோரும். இருந்தாலும் பிரதமர் மாண்பு பிரதமர் அவர்கள் அறிவித்த அந்த ஐந்து லட்சம் ஒரு வருஷத்துக்கு ஐந்து லட்சம் இந்த திட்டத்தின் கீழ் வந்த கார்டு யாருமே இன்னும் வாங்கலை. வாங்கினதுக்கு அவர் முன்னுதாரணமாக அவர் மருதுபாண்டியன் நான் வாங்கிட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொன்னால் அரசாங்கம் இன்னும் அதுக்கு உண்டான ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டலை. கார்டு தான் இப்போதைக்கு ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முந்தி இருக்கும் இந்த மாதிரி கார்டு அறிவித்தது. ஓ போன ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அநேகமாக மேபி அது வந்து பத்தாம் தேதியாக இருக்கலாம். பத்தாம் தேதி தான் ஒரு மதியம் வாக்கில் ஒரு பன்னிரெண்டரை ப பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும். அந்நேரம் தான் ஃபோன் பண்ணி சொன்னார். சொன்ன உடனே அந்த கார்டு காப்பி எடுத்து அனுப்புங்க வாட்ஸ்அப்லன்னு சொன்ன உடனே அவர் அனுப்பிச்சிட்டார். நான் இப்போ தொண்டியில் வந்திருக்கிறேன் ஐயா, நான் சின்ன தொண்டி ஊருக்கு போய் அனுப்புகிறேன்னு சொன்னவர் ஒரு ஆஃப் அன் ஹவரில் அதை அனுப்பிச்சிட்டார். ஸோ இது எல்லாத்துக்கும் பயன்பாடு தரக்கூடிய ஒரு கார்டு மாதிரி தெரியுது. இது தேவைப்படுபவர்கள் அட்வான்ஸாக எடுத்து வச்சுக்கிறேன்னு பிரியப்படுறவங்க எடுத்து வச்சுக்கலாம். கட்டாயம் அடிப்படை கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்போ ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவங்க கட்டித்தர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, இல்லை வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் இதுக்குன்னு நான் ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்ல போகிறாங்களா என்னங்கிறது தெரியல. என்னடா எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் இது இதுக்குன்னு சொல்லிட்டு எழுபது வயசுக்காரங்களுக்குன்னு சொல்லிட்டு பெரிய ஆஸ்பத்திரி கட்டுறதுங்கிறது பெரிய லெபோரியஸ் டாஸ்க். அது வந்து நம்ம ச சமீபத்தில் நடந்துடும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. எனவே அரசாங்கத்தில் அறிவிச்சிருக்காங்க, ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவங்க அறிவிக்கிறாங்க. முதல்ல திட்டம் அறிவிக்கிறேன்னு ஜனாதிபதி அம்மா சொன்னாங்க, முர்மு அம்மா. அதுக்கப்புறம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் அறிவித்தார்கள். இப்போ அதுக்கு உண்டான அந்த கார்டு வந்து அவர் மருதுபாண்டியன் சார் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுதான் எலிஜிபிள் கார்டா என்னங்கிறது இன்னும் டவுட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் அவர் எடுத்துட்டார். எடுத்து இதை வந்து அந்த ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் நடத்துகிற மீட்டிங்லேயும் இதை காம் காமிக்க சொல்லி காமிக்க சொல்லி இல்லை, இது பற்றிய செய்திகள் ஏதாவது தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இந்த கார்டை தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறதாக சொல்லி அவங்கள யாரும் இது இன்னும் வாங்கலையே. அந்த அசோசியேஷனில் ஸ்டேட் லெவல் அசோசியேஷன் நடந்த மீட்டிங் நடந்துச்சு, அதில் யாரும் வந்து வாங்கினதாக தெரியலை. இருந்தாலும் இதை நான் எடுத்ததை வச்சு கேட்க சொன்னதுனால அவங்களும் சரி அதை பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க என்பதுதான் தகவல். எனவே இந்த கார்டு வந்து இப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அநேகமாக அது ஞாயிற்றுக்கிழமையாக கூட இருக்கலாம். அடுத்த காணொலி இது. எதற்காகனா கார்டு எடுத்து வச்சுக்கிறது நம்மளோட கடமை. அதுக்கு வந்து சே அபவுட்டு இ சேவை மையத்தில் போனாலும் சரி, இல்லை மதுரையை பொறுத்த மட்டும் மதுரையில் நிறைய இ சேவை மையங்கள் நிறைய இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸ் போகிறவங்க கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு உள்ளேயே பழைய ராமநாதபுரம் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் ஒரு இ சேவை மையம் இயங்கிக்கிட்டு இருக்குது கீழே அடித்தளத்தில். அது ரெண்டு நாளைக்கு முந்தைய தான் ஒரு என்கொயரிக்கு உறவினருக்கு என்கொயரி போகும்போது மாவட்டத்தில் இவர் பார்த்துட்டு வந்தார். அதுலேயும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை கலெக்டர் ஆஃபீஸு புது கட்டடம் இப்போ இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ரெண்டு இ சேவை மையம் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து போய் இது பண்ணிக்கலாம். இல்லை பென்ஷன் சாரி பென்குயின் ஜெராக்ஸ்ன்னு இருக்குது, ஸ்டார் ஜெராக்ஸ்ன்னு இருக்குது, பக்கத்தில் பெரிய ஜெராக்ஸ் கடைகள். அதெல்லாம் மாபெரும் பெரிய ஒரு சின்ன டாக்குமெண்ட்டை பெருசு பண்ணுறதுனா எவ்வளோ பெருசும் என்லார்ஜ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட மிஷினரிஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இதை டவுன்லோட் பண்ணி ஐயா எனக்கு எடுத்தாயா அந்த மாதிரி ஒன்றா ஆதார் கார்டு கொண்டு வந்தீங்களா, மொபைல் கையில் வச்சுருக்கீங்களா கேட்பாங்க. ஆதார் கார்டு நம்மளோட ஆதார் கார்டை கானில் கையில் காமிச்சு கொண்டு போகணும். காமிச்சிடறோம். காமிச்ச உடனே அதை பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க போல் தெரியுது. அதிலிருந்து ஒரு ஓடிபி வரும் போல் தெரியுது. ஓடிபியை அதுக்காகத்தான் மொபைல் கொண்டு போக சொல்கிறாங்க. அந்த மொபைலில் ஓடிபி வந்தோடனே அதை இன்ஃபார்ம் பண்ணோடனே கார்டு ஜென்ரேட் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. இரண்டு கார்டுகள் இங்கே மதுரையில் கொடுக்குறாங்க. இரண்டு கார்டுகளுக்கு they are collecting rupees one fifty. ஒரு கார்டாக கொடுப்பீங்களா எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு? அதெல்லாம் கொடுக்காது, எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கார்டு எடுத்து வச்சுக்க வேண்டிய நம்ம கடமை. எங்கே வந்து ஆஸ்பத்திரி கட்ட போகிறாங்களோ இல்லை ஒட்டுமொத்தமாக ஒரு ரீஜனல் தான் கட்ட போகிறாங்களா என்ன ஏதுங்கெல்லாம் ஒன்றும் அரசாங்கம் ச சரியான தகவல்களை அறிவிக்கலை. இருந்தாலுமே இந்த கார்டு வாங்கினதில் நமக்கு வந்து நாளை பின்ன ஒரு திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சுன்னா இந்த கார்டை கொண்டு போய் எந்த ஆஸ்பத்திரிக்கு அவங்க சொல்கிறாங்களோ அங்கே கொண்டு அட்மிட் ஆகிக்கலாம். அப்படிங்கிறதுனால தான் அந்த கார்டை எடுத்து வைத்துக்கொள்ள வேண்டியது ஒவ்வொரு பென்ஷனரின் கடமை. பென்ஷனரின் கடமை மட்டுமில்லை, எழுபது வயசுக்கு மேற்பட்ட எல்லா நபர்களின் கடமையும் எழுபது வயதுக்கு முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே அதில் சொல்லியிருக்க கண்டிஷன். அதனால் வா வாங்கி வைத்துக்கொள்வது என்பது நமது கடமை என்பதை சொல்லி இந்த காணொலியை காணும் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவருக்கும், அதாவது மதுரை மாநகர், சமயநல்லூர், வாடிப்பட்டி, திருமங்கலம் இதில் ஈடுபட்ட எல்லா சங்கத்தினர்களுக்கும், அதர் தான் தட்டு உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் எழுபது வயசுக்கு மேலே யாரும் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களும் அந்த இதனால் பெனிஃபிட் அடையலாம், அந்த கார்டை எடுத்து வச்சுக்கிறேங்க, தேவைப்பட்டால் எடுத்து வச்சுக்கிறேங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு விட்டுற வேண்டியது அப்படிங்கிறதாக. அதுக்காக தான் இந்த காணொலி அனைவருக்கும் தெரியும் வண்ணம் போடப்படுகிறது. இது தெரிந்து கொண்டமைக்கு அனைவரும் செயல்பாடு தங்களால் ஆன நண்பர்களுக்கும் சரி, சங்கத்தின் அங்கத்தினர்களே எத்தனையோ பேர் எழுபது வயசுக்கு மேலே ஆயிருக்கு, அவங்களாம் அந்த கார்டின் மகத்துவத்தை பற்றி சொல்லும்படி வேண்டிக் கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் பல பல என்று சொல்லி தனது உரையினை நிறைவு செய்கிறார். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.